ஹலோ கைஸ், இன்னைக்கான கதைக்கு போகலாம் வாங்க. போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க, இன்னைக்கான கதைக்கு போகலாம். அமெரிக்கா என்னதான் மற்ற நாடுகளை விட வளர்ச்சியில முன் முன்னேறி இருந்தாலும் அங்கேயும் மக்கள் பேய்கள் அப்படின்னு சொன்னா பயப்பட தான் செய்வாங்க. நம்ம ஊர்ல மட்டும் இல்லைங்க, அங்கேயும் பேயின்னு சொன்னாலே பாதி பேருக்கு பேதி போகும். அப்படி இருந்தும் அங்க உள்ள சில மக்கள் தங்களோட குழந்தைகளோட சந்தோஷத்துக்காக பேய்கள் திருவிழா அப்படின்னு வருடம் வருடம் அங்க கொண்டாடுவாங்க. ஒட்டுமொத்த மக்களும் தங்கள் வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா விதவிதமா பேய் உருவ பொம்மைகள்லாம் வச்சு அந்த விழாவை சிறப்பாக கொண்டாடுவாங்க. சம்பவம் நடக்கிற அன்னைக்கும் அப்படித்தான் அந்த ஊர்ல பேய் திருவிழா கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. சாண்ட்ரா அப்படிங்கிற இருபத்தஞ்சு வயது பொண்ணு இரவு தன்னோட டியூட்டி முடிஞ்சு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு பார்க்குறா. ஆனா வெளியில ஹெவி டிராஃபிக்கா இருக்கு. மக்கள் எல்லாம் இதை செலிப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால டிராஃபிக் வழக்கத்தை விட அதிகமாக இருக்கு. சாண்ட்ரா அன்னைக்கு இந்த டிராஃபிக்கை தாண்டி வீட்டுக்கு போகணுமா, ரொம்ப லேட் ஆயிடுமே, பேசாம பக்கத்துல ஒரு ரூம் எடுத்து தங்கிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்றா. உடனே தன்னோட மொபைல்ல பக்கத்துல எங்க ரூம் இருக்கும் அப்படின்னு சர்ச் பண்ணி பார்க்கறா. அந்த நேரம் அவளுக்கு ஒரு லாட்ஜோட லொகேஷன் காட்டுது. அங்க ரூம்ஸ் அவைலபிளா இருக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. சரின்னு சாண்ட்ராவும் அந்த லொகேஷனை பார்த்து போறா. உள்ள போய் சாண்ட்ரா பார்க்கும்போது அந்த ஹோட்டலே ஒரே வெறிச்சோடி கிடக்கு. சாண்ட்ரா உடனே அந்த ரிசப்ஷன்கிட்ட போய், என்னாச்சு இன்னைக்கெல்லாம் செலிப்ரேஷனோன்னு உங்க ரூம் எதுவுமே புக் ஆகாம இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறா. அங்க இருந்த ரிசப்ஷனிஸ்ட் ஆ எஸ் மேடம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே சாண்ட்ரா, அப்ப நான் தான் இங்க தங்க வந்திருக்கேனா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்குறா. உடனே அந்த ரிசப்ஷனிஸ்ட் எஸ் மேம் அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா கையில கீ கொடுக்குறா. மேம் உங்க ரூம் NUMBER 18, நீங்க அங்க போய் தங்கிக்கலாம் மேம், உங்களுக்கு எந்த ஒரு ஹெல்ப் வேணாலும் சொல்லுங்க, உடனே நாங்கள் சர்வீஸ் பண்ண நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்னு சாண்ட்ராவை வழி அனுப்பி வைக்கிறா. சாண்ட்ரா அந்த ஹாலை தாண்டி போகும்போது அந்த ரிசப்ஷனிஸ்ட் சாண்ட்ராவை கூப்பிடுறா.
மேம், எங்கள் ஹோட்டலில் ஒரு வழக்கம் இருக்குது, யார் ரூம் எடுத்து தங்கினாலும் இந்த பெல்லை ஒரு டைம் ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்ல சாண்ட்ராவும் சிரிச்சுக்கிட்டே அந்த பெல்லை ப்ரெஸ் பண்ணிடுறா. அது வரைக்கும் நல்லா போய்கிட்டு இருந்த சாண்ட்ராவோட நாள் அந்த ஒரு பெல்லுல இருந்து மாறிட்டு சாண்ட்ரா ரூமை நோக்கி போய்கிட்டே இருக்கும்போது அவளை யாரோ ஃபாலோ பண்ற மாதிரி ஃபீல் பண்றா. ஆனா சாண்ட்ரா இதை பெருசா எடுத்துக்கவே இல்லை. அவ ரூமை நோக்கி போக போக அங்க உள்ள லைட்டெல்லாம் விட்டு விட்டு எரிய ஆரம்பிக்குது. சாண்ட்ரா இது ஹாலோவின் டேஸ் அப்படிங்கிறதுனால இந்த ஹோட்டல்ல இப்படி செட்டிங் பண்ணியிருக்காங்க போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவ தைரியமா போய்கிட்டே இருக்கா. தன்னோட ரூமை திறந்து சாண்ட்ரா அந்த ரூம்குள்ள போறா. சாண்ட்ரா ஸ்விட்சை போடுறதுக்கு முன்னாடியே அந்த ரூம்ல உள்ள லைட்டு தானா எரிய ஆரம்பிக்குது. இதெல்லாம் பார்த்த சாண்ட்ரா, ச்சே என்னம்மா செட்டிங் பண்ணியிருக்காங்க பாரியா, சூப்பரா இருக்கு, ஆனா நான் தான் பயப்பட மாட்டேனே அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு அவ உள்ள நுழையிறா. அப்ப அவளோட டோர் டக்குன்னு மூடிடுது. அடுத்த கணம் அந்த ரூம்ல இருந்து ஏதோ ஒரு பாட்டு ஓடுற சத்தம் கேக்குது. அது பாட்டுன்னு சொல்றதை விட ஏதோ ஒரு முணுமுணுத்தல் மாதிரி ஒரு சத்தம் கேக்குது. சாண்ட்ரா அந்த ரூமை பார்த்து, ஹலோ ஹலோ, நான் இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ரூம் கதவை ஓபன் பண்ணி பார்க்கறா. அங்க ஒரு கேர்ள் டால்ல பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கு. சாண்ட்ரா அதை பார்த்துட்டு பயந்து போனாலும் மனசுக்குள்ள வரவழைச்சிக்கிட்டு அந்த டாலை தன்னோட கையால எடுத்து பேட்டரியை பிடுங்கி விட்டெறிஞ்சிடுறா. மறுபடியும் அந்த ரூமை க்ளோஸ் பண்ணிட்டு வெளியில வாரா. அப்ப மறுபடியும் பாட்டு சத்தம் சாண்ட்ராவுக்கு கேட்க ஆரம்பிக்குது. என்னடா இது பெரிய தொல்லையா இருக்கும் போல அப்படின்னு சொல்லி மறுபடியும் அந்த ரூம்குள்ள போகும்போது வேறொரு பொம்மையிலிருந்து பாட்டு சத்தம் ஓடுது. கடுப்பான சாண்ட்ரா அதை எடுக்கலான்னு போகும்போது திடீர்னு அந்த பொம்மை மேலே எழும்புது. அதோடு இல்லாம வினோதமா சிரிக்க ஆரம்பிக்குது. அதை பார்த்தோன்னே சாண்ட்ராவுக்கு அள்ளு விட்டுருது. இது உண்மைதான் போல அப்படின்னு நினைச்சு பயந்துகிட்டு வெளியில போய் டோரை திறக்கலாம் அப்படின்னு டோரை திறக்க பார்க்கறா. அவளால திறக்கவே முடியல.
அந்த பீப் ஹோல் வழியால வெளியில யாராவது இருக்காங்களா, அவங்கள கூப்பிடலாம் அப்படின்னு எட்டி எட்டி பார்க்குறா. வெளியில யாருமே வர மாதிரி தெரியல. அப்ப அந்த ரூம்ல இருந்த டிவி ஆட்டோமேட்டிக்கா ஆன் ஆகுது. அந்த டிவியில வெள்ளை வெள்ளையா அலைவரிசை அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது சாண்ட்ராவுக்கு ஒரு விதமான பய உணர்வு வருது. அவ அந்த ஓட்ட வழியா பார்த்துக்கிட்டே இருக்கும்போது யாரோ ஒரு பெண் நிற்கிற மாதிரி இவளுக்கு தெரியுது. அந்த பெண் இவளையே பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரியும் சாண்ட்ராவுக்கு தோணுது. ஒரு கணம் அவ மறைஞ்சிடுறா. அந்த இடத்துல ஏதோ ஒரு புகை புகையா போய்கிட்டே இருக்கு. அதெல்லாம் பார்க்குறப்ப சாண்ட்ராவுக்கு வினோதமா இருக்கு. அப்ப இவளோட ஷோல்டர்ல யாரோ கை வைக்கிற மாதிரி இருக்கு. டக்குன்னு திரும்பி பார்த்தா ஒரு எலும்பு கூடு தன்னோட கழுத்துல சங்கிலியால கட்டப்பட்டு இவளை பார்த்து சிரிக்குது. இதெல்லாம் பார்த்த சாண்ட்ராவுக்கு அல்லு விட்டுடுது. அப்ப அங்கிருந்து ஏதோ ஒரு உருவம் தான் கையில மெழுகுவர்த்தி ஏத்திக்கிட்டு கிட்டக வந்துகிட்டே இருக்கு. சாண்ட்ரா அதெல்லாம் பார்த்து, இன்னைக்கு ஹாலோவின் டேஸ்னால நம்மள ரொம்ப பயமுத்துறாங்க போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு, ப்ளீஸ் இதெல்லாம் நிப்பாட்டுங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இல்லைன்னா நான் வெக்கேட் பண்ணிட்டு போயிடுவேன் அப்படின்னு சவுண்டா சொல்றா. ஆனா அந்த உருவம் சாண்ட்ரா சொல்ற எதையும் கேட்காம சாண்ட்ரா கிட்ட அப்படியே நெருங்கி வருது. சாண்ட்ரா கிட்டக வந்து மெழுகுவத்தில தன்னோட முகத்தை காட்டுது. அது ரொம்ப விகோரமா இருக்கு. அப்படியே சிரிச்சுக்கிட்டு, may I help you madam, உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா, நான் பண்ணட்டா அப்படின்னு கேக்குது. சாண்ட்ரா அதெல்லாம் பார்த்து, ப்ளீஸ் இந்த மாதிரி பண்றதை முதல்ல நிறுத்துங்க, அதுதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்றா. டக்குன்னு கோவப்பட்டு அந்த டோரை ஓப்பன் பண்ணிட்டு வெளியில படி வழியால இறங்கி போலாம் அப்படின்ட்டு மெதுவா இறங்கி போறா. அங்க போய் ரிசப்ஷன்கிட்ட போய் பார்க்கும்போது அங்கேயும் ஒரு எலும்பு கூடு உட்காந்துக்கிட்டு இவளை பார்த்து சிரிக்குது. அதோட இல்லாம இங்கிருந்து நீ தப்பவே முடியாது, இங்கிருந்து நீ தப்பவே முடியாது அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருக்கு. கடுப்பான சாண்ட்ரா, நீங்க இப்ப இதெல்லாம் நிப்பாட்டலைன்னா நான் நைன் ஒன் ஒன் கால் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி போலீஸுக்கு கால் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா மொபைல்ல நெட்வொர்க் இல்லை. அப்ப சாண்ட்ராவோட கண்ணுக்கு முன்னாடி ஒரு பேப்பர் தெரியுது. அந்த பேப்பர்ல என்ன எழுதியிருக்குன்னா, இந்த ஹோட்டல் ஒரு பழமையான ஹோட்டல் அப்படின்னும், இந்த ஹோட்டல்ல வேலை பார்த்த ஒரு பெண்ணை இந்த ஹோட்டல் ஓனர் வேலையை விட்டு தூக்குனதுனால அந்த பெண் இந்த ஹோட்டல்லையே இறந்து கிடந்தா அப்படின்னும், அந்த பெண் ஆவியா மாறி அந்த ஹோட்டல் ஓனரை கொன்னதோட மட்டும் இல்லாம இங்க இருந்த வேலையாட்கள் அத்தனை பேரையும் கொன்னு இருக்கா அப்படின்னு அந்த நியூஸ் பேப்பர்ல போட்டிருக்கு. இதை பார்த்த சாண்ட்ராவுக்கு மயக்கம் வர மாதிரி இருக்கு. அதோட இல்லாம மேலும் அந்த நியூஸ் பேப்பர்ல என்ன போட்டிருக்குன்னா, இங்க இருக்கிற பெல்லை யார் ப்ரெஸ் பண்றாங்களோ அடுத்த கணம் அந்த பொண்ணு சேவை செய்ய வந்துருவா. அவளோட சர்வீஸ் யார் பிடிக்கல அப்படின்னு சொன்னாலும் அடுத்த கணம் அவங்களுக்கு மரணம் அப்படின்னு போட்டிருக்கு. இதை படிச்ச சாண்ட்ரா அங்கேயே மயங்கி விழுந்துடுறா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் முழிச்சு பார்க்கும்போது அந்த பெண், அதாவது அந்த நியூஸ் பேப்பர்ல போட்டிருக்க அந்த பெண் சாண்ட்ரா கண் முன்னாடி வந்து நிக்கிறா. தலையெல்லாம் விரிச்சு போட்டு ஒரே விகோரமா இருக்கா. அவ கையில ஒரு கத்திய வச்சுக்கிட்டு நிக்கிறா. சாண்ட்ரா இதை பார்த்து பயப்படுறா.
என்னோட சர்வீஸ் பிடிக்கல அப்படின்னு சொன்ன யாரும் இங்கிருந்து தப்ப முடியாது.
அப்படின்னு அந்த உருவம் சொல்லுது. சாண்ட்ரா ப்ளீஸ் என்னை விட்டுடு அப்படின்னு கெஞ்சுறா. ஆனா அந்த உருவம் கத்திய வச்சுக்கிட்டு சாண்ட்ராவை குத்தி குத்தி அப்படியே கொல்லுது. சாண்ட்ரா அந்த இடத்துல துடிதுடிச்சு இறந்துடுறா. ஓகே மக்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தனா மறக்காம நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களை வந்து ரீச் ஆகும்.